24th November annamalai டுடேல மொத்தம் 4 அப்டேட்டு. முதல் வந்து Chief Justice of India வந்து இப்போது புதுசாக வந்திருக்கிறாங்க, அதை பற்றின ஒரு update. Blind cricket, women's blind கிரிக்கெட்டோட first edition, அதை பற்றின ஒரு அப்டேட்டு. மூணாவது தென்காசியில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குது, அதை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கு அப்படி. நாலாவது வந்து இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் டே, ஆமாம், கோயம்புத்தூர் மாவட்டம் உருவாகி இத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு சொல்லி அதை பற்றி ஒரு அப்டேட்டு. இந்த நாலு தான் வந்து இன்னையோட annamalai today. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். தமிழகத்தின் இரண்டாவது பெரிய மாநகரமும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சிறப்புடையதுமான நமது கோயம்புத்தூர் கடந்த 1804ஆம் ஆண்டு மாவட்டமாக உருவாகி இன்று 221 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன என்பது மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அளிக்கிறது. நமது மண்ணின் 221வது ஆண்டை கொண்டாடுவதில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு சாதாரண நிலப்பரப்பாக இருந்த கடந்த 200 ஆண்டுகளில் கோயம்புத்தூர் மக்களின் கடின உழைப்பால் இன்று பல லட்சம் மக்களுக்கு வாழ்வளிக்கும் நகரமாக உருவாகியிருக்கிறது. கல்வி நிலையங்கள், தொழில்துறைகள், விவசாயம் என நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் கோயம்புத்தூருக்கு தனி இடம் உண்டு. சுவையான சிறுவாணி தண்ணீரும் இனிமையான கொங்கு தமிழும் அற்புதமான தட்பவெட்ப நிலைக்கும் அன்பான மக்களுக்கும் பெயர் பெற்ற கோயம்புத்தூர் இன்று திமுக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கைகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த கையாலாகாத திமுக ஆட்சியை அகற்றி நமது கோயம்புத்தூரின் பெருமையை மீட்டெடுப்போம். சூப்பர். எனக்கு இந்த வருஷம் தான் தெரியும் இது மாதிரி கோயம்புத்தூர் டேன்னு ஒன்று இருக்குது, அதுவும் நவம்பர் 24 இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிக்கும். நான் கோயம்புத்தூர் தான் படித்தேன். ஆனாலுமே கோயம்புத்தூர் மேலே ஒரு வருத்தம் தான் வச்சுக்கோங்களேன். எப்படி annamalai யை தோக்கடிச்சாங்கன்னு என்னால் நம்பவே முடியல. அது இப்போ கோயம்புத்தூரில் annamalai நான் தோக்கடித்த எம்பி பேர் யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுறாரு, யார், என்ன ஒன்றுமே தெரியல. ஆனால் இதில் ஒன்று மட்டும் தெரிஞ்சது, என்ன தெரிஞ்சதுன்னு சொன்னால் ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் சேர்ந்து அண்டர் பின்னாடி டீல் பண்ணி தான் தோக்கடிச்ச மாதிரி ஒரு அரசியல் கணக்குகள் பார்த்தா தான் புரியுது. ஏன்னா நான் கூட கால்குலேட் பண்ணி சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஜெயிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. பட் அரசியலில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, they're even ready to lose deposit to make annamalai நான் லூஸ். எனக்கு ஒரு கன்று போனால் பரவாயில்ல, உனக்கு ரெண்டு கன்று போகும் போனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது இந்த எலெக்ஷன் நம்ம கண் கூட பார்த்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே தான் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் பண்ணாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுமே தனியாக வாங்கின ஓட்டை விட அதிமுக கூட கூட்டணியில் வாங்கின ஓட்டு கம்மி. அது எப்படி சாத்தியம்? அதிமுகவும் பிஜேபியும் தனித்தனியாக வாங்கின ஓட்டு வந்து 8 லட்சம் ஓட்டு தனித்தனியாக. ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து அதிமுக, செகண்ட் பிளேஸ் வந்து பிஜேபி, இப்படி இருந்துச்சு. ஸோ அடுத்த எலெக்ஷன் ரெண்டு பேர் சேர்றாங்க. ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு பொசிஷன் இருக்கவும் செகண்ட் பொசிஷனுக்கும் சேர்ந்தாங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கணும்ல. ஆனால் என்ன ஆச்சுங்கன்னா செகண்ட் பொசிஷனில் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின ஓட்டை விட அதிமுக கூட கூட்டணியில் அவர் வாங்கின ஓட்டு கம்மி. அப்போது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு ஏடிஎம்கே வேணும்னு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த சீட்டை ஜெயிக்க வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி கிராஸ் ஓட் பண்ணாங்கன்றது நம்பர்ஸ் பார்த்தா நம்பர்ஸ் மூலமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுற எல்லாராலையும் கன்ஃபார்மாக புரிஞ்சிக்க முடியும் இது வந்து தப்பாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் அதனால தான் என்னமோ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் வரைக்கும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளேருந்தும் பிரச்சனை இருக்குன்றது இன்னொரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதிமுக தள்ளி விட்டுச்சுக்கிறது ஒன்று, இன்னொன்று உள்ளுக்குள்ளேயே அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும்னு சொல்லி. ஸோ அதே போல் annamalai அவர்களுக்குமே வந்து அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைச்சது இன்னுமே எனக்கு மறக்க முடியல.
ரொம்ப நல்லா இருந்திருக்கும் கோயம்புத்தூர் ஜெயிச்சிருந்தாருன்னு சொன்னால். அது ஒரே எம்பி ஜெயிச்சிருந்தா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். What ever. அடுத்து வந்து congratulations to Indian blind women's cricket team for creating history by winning the inaugural blind women's T20 World Cup. More commendable is the fact that they stayed unbeaten in the series. This is indeed a historic sporting achievement, a shining example of hard work, teamwork and determination. Each player is a champion. My best wishes to the team for their future endeavors. This feat will inspire generations to come. இதாவது இனாகுரல் வேர்ல்டு கப் ஆமாம், அதான் ஃபஸ்ட்டு டைம் நடக்குது, அதையே வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுலேயும் நம்ம தான் ஜெயித்தோம். உமன்ஸ் கிரிக்கெட் வேர்ல்டு கப்லேயும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இப்போ பிளைண்ட் உமன்ஸ் கிரிக்கெட் வேர்ல்டு கப்லேயும் ஜெயிச்சிருக்கோம். modi ji வந்து அவங்க கூட உட்காந்து பேசினார். அந்த வீடியோ நம்ம வந்து டப் பண்ணி போட்டிருந்தோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த வீடியோ. அதை பாருங்கள் பார்க்கலன்னா. அதே போல் இவங்க கூட பேசுவாரான்னு எனக்கு தெரியல, பேசினா இது ஒரு டிஃப்ரெண்ட் லைட்டு கொடுக்கணும் நினைக்கிறேன் ஸ்போர்ட்ஸ் பற்றி, தெரியல பார்ப்போம். இதே போல் தான் வந்து ஷீத்தல் தேவி அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ச்சர், கையும் ரெண்டு கையும் இல்லாத ஒரு ஆர்ச்சர் வந்து நார்மல் கேட்டகரியில் ஏஷியா கப்பில் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணுற நியூஸ் பார்த்தோம். அதுவும் எனக்கு வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கிற ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு நியூஸு. பார்த்தா இது டிசபிலிட்டினே சொல்ல முடியல. அதாவது எல்லாம் நல்லா இருந்து பண்ண முடியாமல் இருக்கிறோம் இல்லையா, அதாவது மனசு வந்து அது கேட்க மாட்டேங்குது, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்கிறத உண்மையான டிசபிலிட்டி மாதிரி தெரியுது. அடுத்ததாக தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே அச்சம்பட்டியில் 2 தனியார் பேருந்துகள் மோதிய விபத்தில் 6 பேர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளையும் உடனே ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். ரொம்ப துரதிருஷ்டவசமான நியூஸு. அவங்க வந்து ஓம் சாந்தி தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு இப்போ இந்த இது படிக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன வருதுன்னா, ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு ஆம்னி பஸ்ஸு, அந்த டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஸ்டியரிங்க்கு நடுவில் மொபைலை வச்சு பிக் பாஸ் பார்த்துட்டு வண்டி ஓட்டுற வீடியோ ஒன்று பார்த்தேன். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. எவ்வளோ கேர்லெஸ்ஸாக எவ்வளோ பேர் நம்பி பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் அந்த அடிக்ஷன் அவ்வளோ அடிக்ஷன் ஆகிடுச்சு. இந்த விபத்தை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது, எதனால் என்னங்கிறது நான் அது இதையும் லிங்க் பண்ணல. இது அப்போ எனக்கு ஞாபகம் வந்தனால சொல்கிறேன். அதனால் இந்த ரெகுலேஷன் தேவைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்கு வந்து ஒரு சில ரெகுலேஷன்ஸு, செல்ஃபோன்ஸ் வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். கடைசி அப்டேட் வந்து Narendra Modiji attended the oath taking ceremony of Justice Suryakant as the Chief Justice of India. Best wishes to him for his tenure ahead. So இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக இப்போ ரீசெண்ட் டைம்லேயே இப்போ மூணாவது சீஃப் ஜஸ்டிஸ் பார்த்துட்டோம். சந்திரசூட் அவர்கள் இருந்தார், ராமர் கோயிலில் தீர்ப்பு கொடுத்தார். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது ஜட்ஜ் வந்துட்டாங்க. ஸோ அந்த போஸ்ட் ஒன்று போட்டிருக்கா அப்படி annamalai அவர்கள் அதை ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரை பற்றி கொஞ்சம் சொல்கிறாங்க, நம்ம பார்ப்போம். டீட்டெயிலாக படிச்சு நான் முடிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுறேன்.
எனக்கு இந்த சீஃப் ஜஸ்டிஸ் படிக்கும்போது என்ன ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நேற்று பார்த்தோம் டிஜிபி அப்பாயின்மெண்ட், அதாவது annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட் சொல்லியிருந்தார். டிஜிபி அப்பாயின்மெண்ட்டில் அவர் 58 வயசு, இன்னும் 4 மாதம் தான் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் இருந்தாலும் கூட டிஜிபி அப்பாயின்ட் பண்ணப்பட்டாங்கன்னா அவங்க 2 வருஷம் சர்வீஸ் இருக்கணும்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு ஆர்டர்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொன்னால் இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் கொஞ்ச நாள் தான் ஆன மாதிரி இருக்குது. அப்போ அதுக்குள்ளே அடுத்த ஜஸ்டிஸ் வர்றாங்களே, அப்போ எதனால் வந்து ரிட்டையர்மெண்ட்டுங்கிறத பற்றி எனக்கு தெரியல. அப்போ அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பு இருக்குது. நான் அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையுடைய 4 அப்டேட்டு. அடுத்து வேறு என்னென்ன வருதுங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் நான் பர்டிகுலர் ஏதாச்சும் வீடியோ பற்றி பேசணும் அப்படின்னு இருக்குதுன்னு சொன்னால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பார்ட்டி வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.